Welcome to Kanishka Real Estate.
இதுதாங்க கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவிலுங்க. இந்த உப்பிலியப்பன் கோவிலேருந்து அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. அதான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் திருநாகேஸ்வரம் கடைத்தெரு அருகில் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இந்த மனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு மாடி வீடு இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலமும் அறுபது அடி நீட்டும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு ஹவுஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடிமேடு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. இந்த மனையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடி வீடு, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடும் இருக்குதுங்க. பில்டிங்கை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஹவுஸுங்க. அடிமனைக்கு தாங்க காசு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது ஹாலுங்க. இது கிச்சனுங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. திருநாகேஸ்வரம் கடைத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இந்த ஹவுஸு. அடி மனைக்கு தாங்க காசு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடும் இருக்குதுங்க. இது ரூமுங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. காமன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலி இடம் இருக்குதுங்க. கொல்லை வசதியோடு இருக்குதுங்க. ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்குதுங்க. ஃபுல்லாக ரெடிமேடு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. தௌசண்ட் நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.